அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் 29-11-2025. மேஷம். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். வீண் செலவுகள் ஏற்படலாம். எதிர்பார்த்த நற்செய்தி வந்து சேரும். ரிஷபம். குடும்பத்தில் செலவுகள் ஏற்பட்டாலும் அதனால் மகிழ்ச்சி ஏற்படும். எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். மிதுனம். சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். சுப நிகழ்ச்சிகள் காண பேச்சுவார்த்தைகள் சாதகமாகும். வராமல் இருந்த பணம் இன்று கைக்கு வரும். கடகம். அனுகூலமான நாள். எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். தந்தை வழியில் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். சிம்மம். எதிலும் நிதானம் தேவை. மறைமுக தொல்லைகள் ஏற்படக்கூடும். நண்பர்களால் சிறு சங்கடம் ஏற்படும் என்றாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. கன்னி. சாதிக்கும் நாளாக அமையும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். துலாம். உறவினர்களால் சிறு பிரச்சனை ஏற்பட்டு நீங்கும். உறவினர்களின் பிடிவாத போக்கு வருத்தம் தரும். பொறுமை தேவை. விருச்சிகம். புதிய முயற்சிகள் வெற்றியாகும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். சகோதர உறவுகளால் ஆதாயம் உண்டாகும். தனுசு. சாதிக்கும் நாள். எதிர்பாராத பொருள் வரவுக்கு வாய்ப்புண்டு. பேசும்போது பொறுமை அவசியம். மகரம். சிறிய அளவில் உடல் நலம் பாதிக்கப்பட்டாலும் உடனே சரியாகிவிடும். பேசும்போது பொறுமை அவசியம். கும்பம். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மீனம். எடுத்த காரியம் அனுகூலமாக முடியும். உறவினர்கள் வகையில் உதவிகள் கிடைக்கும். புதிய முயற்சி சாதகமாக முடியும். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.